முக்கிய செய்தி என்ன அப்படின்னா, தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை பற்றின முக்கிய செய்தி. புதிய வழிகாட்டு நெறிமுறை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன வழிகாட்டு நெறிமுறைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, TETல தேர்ச்சி பெற்றவர்களையும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர், அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பு சென்ற ஆசிரியர்களையும் பணியில் அமர்த்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தற்காலிக பணியிடமாக அதில் வந்து அவங்கள தான் பணியமர்த்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு எண் கொடுத்து அந்த வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சரிங்களா? இருந்தாலும் இதில் வந்து சொல்லிடுறேன். பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, அரசு தொடக்க நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் 2022-23 கல்வியாண்டில் காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர் நியமனம் சார்பாக பார்வை 3இல் கண்டுள்ள சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு எண் கொடுத்துருக்காங்க. 2022 மீது மாண்பமை உயர்நீதிமன்றத்தால் 1/7/2022 வழங்கப்பட்ட இடைக்கால ஆணையின் அடிப்படையில் திருத்திய வழிகாட்டு முறை. எத்தனை வழிகாட்டு நெறிமுறை விடுவாங்களோ தெரில. அடுத்தடுத்து தவறாக இருந்தால் அதுக்கு ஒரு கேஸு, மீண்டும் ஒரு வழிகாட்டு முறை, வழிகாட்டு நெறிமுறை இப்படின்னு விட்றாங்க. பார்க்கலாம். இவ்வகையில் சென்னை உயர்நீதிமன்ற ஆளுகைக்குட்பட்ட 24 மாவட்டம். சரிங்களா? 24 மாவட்டம் மட்டும். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு ஆளுகைக்குட்பட்ட 14 மாவட்டம் நீங்களாக பாருங்கள். அதில் 24 மாவட்டம் தான். 14 மாவட்டம் வந்து அதாவது மதுரை உயர்நீதிமன்ற கிளை அதோட கட்டுப்பாட்டில் இருக்குது இல்லைங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா 24 மாவட்டத்துக்கு மட்டும்தான் இந்த வழிகாட்டு நெறிமுறை. தற்காலிக ஆசிரியர் நியமனம் சார்ந்த விண்ணப்பதாரர்கள் மாவட்ட கல்வி அலுவலகங்களில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளது. வழக்கு எண் கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் சார்ந்து பெறப்பட்டுள்ள விண்ணப்பங்களை கீழ்காணும் அறிவுரைகளை பின்பற்றி கால அட்டவணைப்படி பணிகளை மேற்கொள்ளுமாறு தொடர்புடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்காலிக ஆசிரியர் நியமனம் சார்ந்து சென்னை உயர்நீதிமன்ற இடைக்கால ஆணையின்படி இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பதவிக்கு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை முதுகலை ஆசிரியர் பதவிக்கு முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான ஆசிரியர் தேர்வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்களை மட்டுமே தற்காலிக நியமனம் செய்யத்தக்க வகையில் விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
1/7/2022 நாளிட்ட செயல்முறைகளில் பத்தி எண் 3இல் வரையறுக்கப்பட்ட கல்வித் தகுதியுடன் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஒரு காலி பணியிடத்துக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பம் செய்திருப்பின் பத்தி 4இல் தெரிவிக்கப்பட்டுள்ள முன்னுரிமையின் அடிப்படையில் நியமனம் செய்ய நடவடிக்கை. இது பாருங்கள், டேட் மாவட்ட கல்வி அலுவலர்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியருக்கு அனுப்பணும். 12/7/2022, 13/7/2022. மாவட்ட கல்வி அலுவலகம் பெறப்பட்ட விண்ணப்பங்களை 1/7/2022 நாளிட்ட செயல்முறைகள் தெரிவிக்கப்பட்டுள்ள அறிவுரைப்படி தேர்வுக்குழு பரிசீலித்து தகுதியான நபரை இறுதி செய்ய வேண்டிய நாட்கள் 14 தேதி, 15ஆம் தேதி. அடுத்து தெரிவு செய்யப்பட்ட தகுதியான நபர் பட்டியலை முதன்மை கல்வி அலுவலரிடம் தலைமை ஆசிரியர் சமர்ப்பிக்க வேண்டியது 16/7/2022. தேர்வுக்குழுவால் தெரிவு செய்யப்பட்ட பட்டியலை கூர்ந்தாய்வு செய்து முதன்மை கல்வி அலுவலர் ஏற்பளிக்க வேண்டிய நாள் 18. முதன்மை கல்வி அலுவலர் ஏற்பளிக்கப்பட்ட தற்காலிக நியமனத்துக்கு பள்ளி மேலாண்மை குழுவின் ஒப்புதல் பெற வேண்டிய நாள் 19/7. தற்காலிக நியமனம் பெற்றவர் பணியில் சேர்க்கப்பட வேண்டிய நாள் 20/7/2022. சரிங்களா? 20ஆம் தேதியெலாம் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 24 மாவட்டத்துக்கு, மீதி 14 மாவட்டத்துக்கு இல்லை. சரிங்களா? புதிய வழிகாட்டு நெறிமுறை இதுதான். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோக்கள் தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி.